என்ன கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
கிடா 20,000த்துக்கு வாங்கியிருக்கு.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
30,000 சொன்னாங்க.
இது ஆட்டுக்கு போடுறதுக்கா?
ஆமாம்.
எங்கே எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
பத்தமடைக்கு போகுது.
பத்தமடை.
ஆமாம்.
நல்ல நாட்டுக்கிடாவா?
ஆமாம்.
லாபமா உங்களுக்கு?
எனக்கு ஏகப்பட்ட லாபம்.
உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரடையா 20 கிலோ இருக்கும்.
ஆ சரி சரி. இன்னைக்கு சந்தை விலை இல்லையா?
ஆமாம்.
ஆ.
எங்க தான் என்கிட்ட தான் வரும். ஆமாம், போட்டோம். இப்போ 18 19,000 கையில் போட்டோம்.
ஜிபே போட்டு.
இந்த பாரு, என் உன்ட்ட எத்தனை மாதிரி வாங்கிருக்கேன். ஆளு நின்று படம் காட்டாத, கொண்டு போன்னு சொல்லு. ஒரே அறை போட்டு ரூபாயை மடக்கு. நீ பெரிய கடை விட்டு ரூபாய் மடக்கு போ. ரைட், அதை பத்தியெல்லாம் ஒண்ணும் இல்லை. போட்டோம். மாதிரி ஆள் தெரிஞ்சா அந்த டீஷர்ட்டை கொண்டு போயிருவாங்களா காத்து.
19,000 போட்டு.
சரி போட்டுமே, நேரத்தில் போட்டோம் போட்டோம். முடியல
எனக்கு செல்வராஜன் யாரும் தெரியல, இங்க வந்த படம் பார்த்தா ஆள் தெரியுது.
கூப்பன்னு தெரியும்.
உங்களுக்கு எனக்கு பார்த்தோன்னே தெரியுதே. சின்ன பிள்ளையில இருந்து எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆள் பல்லு ஊச்சா பல்லு ஆடு மட்டை குத்தி நாலு பல்லு தான்.
கையில் போட்டு
போட்ட மாதிரி விட்டுறாங்க விட்டுறாங்க.
போட்டோம்.
நல்ல மாதிரி மாதிரி இருந்து நல்ல மாதிரி பத்தி சும்மா கொடுப்பாங்க.
பெரிய கிடா வாங்கியிருக்கீங்களா? என்ன விசேஷம்ண்ணா?
கோயிலுக்கு தான்.
கோயில் கொடையா? எங்கண்ணா?
கோயில்பட்டி.
கோயில்பட்டியில் எங்கண்ணா?
ஆ சும்மா ஏட்டிப்பட்டி
கோயில்பட்டியில் எங்கண்ணா?
அய்யனார் கோயில்.
ஆ, பெரிய கோயிலா?
ஆமாம்.
என்னைக்குண்ணா?
இப்போ கொடை முடிஞ்சிச்சு, அதுக்காண்டி வாங்கியிருக்கு.
ஓ, ஃபேமிலிக்கு வெட்டுறதுக்கு.
ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
33,000 சொன்னேன்.
நீங்கள் எவ்வளோ முடிச்சீங்க?
27,000.
27,000.
ஆமாம்.
உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட 40 கிலோ 50 கிலோ வரும்.
50 கிலோ இருக்கும். லாபமாக வந்ததுக்கு?
லாபம் தான்.
அங்கெல்லாம் சந்தையை விட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், லாபம்.
லாபம்தான். ஆ சரி சரி. நல்ல கோயிலுக்கு ஏற்ற கிடா அமைஞ்சிருச்சா?
ஆமாம்.
சரி.
என்ன யூடியூப் சேனல்னு சின்ன சின்ன மாதிரியுமா போட்டு விடுங்க. ஒரே பெரிய பெரிய ஆனா போட விடாதீங்க.
மாணிக்கம் எடுங்கண்ணா, ஜம்முன்னு யூடியூப்ல வரணும்.
ஏன்னா இது கிடா குட்டியா?
புல்லு 4 கடா.
நாலு கிடாதான்,
ஆமா.
ஆ, என்ன விசேஷம்?
நாலு கிடா மாதிரி ரெண்டு செம்பொட்டு
ஹலோ,
என்ன விசேஷம்ண்ணா?
வள வாங்கி பெருசாக்கி பக்ரீத்துக்கு விற்க.
வணக்கம் தான்.
வளர்க்குறதுக்கா?
ஆமாம், நான் தருவை.
எந்த ஊர்லேருந்து வந்தியா? தருவ பக்கத்தில் தான்.
ஆமாம், பக்கத்தில் தான்.
ஒரு குட்டி எவ்வளோ சொன்னாங்க?
ஒரு குட்டி ரெண்டு, ஒரு குட்டி 6 ரூபா, ஜோடி 12 ரூபா.
12,000.
12,000 ரூபாய்க்கு ஒரு ஒத்த பைசா குறைக்க மாட்டான்ட்டாப்புல.
ஆ சரி, இந்த குட்டி நல்லா இருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
ஆமா, வழக்கைக்கு
ஆமாம், குட்டி நல்லா இருக்குது வளர்க்குக்கு.
என்ன எவ்வளோ நாள் வளர்ப்பியா?
இது ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஆ, அதுக்கப்புறம் எவ்வளோக்கு போவோம்?
அதுக்கப்புறம் எப்படியும் அது ரேட்டை 10-20 ரூபாய்க்கு போகும்.
ஒரு 10 20 ரூபாய் போகும்.
ஆ சரி.
எப்படி 18 ரூபாய்க்கு வர போகும்.
ஆ
குட்டி வளர்ப்பை பொறுத்து இருக்குது.
ஆ, வள பொறுத்து இருக்கு.
ஓ சரி சரி.
ஆமாம்,
வந்ததுக்கு லாபம் தானா?
வந்து லாபம் தான் குட்டி.
ஆ, இது என்ன எட்டயபுரம் குட்டியா?
இது எட்டயபுரம் நாட்டுக்குட்டி.
அது ஒன்று அண்ணா.
இது நாட்டுக்குட்டி,
நாட்டுக்குட்டி. ஆ, வீட்டு வளர்ப்பா?
வீட்டு வளர்ப்பு தான், கை வளர்ப்பு தான்.
ஆ சரி. ஆடு வளர்க்குறீங்களே, இதே வேலையாக வச்சுருக்கீங்களா பார்ட் டைமா?
இல்லை, காலேஜ் படிக்கும்.
காலேஜ்.
எங்கே, எந்த காலேஜு?
நம்ம சிஎஸ் காலேஜ் பாளையங்கோட்டை.
அப்படியா?
ஆமாம், பிபிஏ படிக்கேன்.
என்ன மேஜர்? அப்படியா, பிபிஏ.
ஆமாம் ஆமாம், சும்மா இன்ட்ரெஸ்ட்டுக்காண்டி இதை வளர்க்கோம்.
இது இப்போவே பிஸ்னஸ் ஸ்டடி பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம்
எவ்வளோக்கு வாங்கினா எவ்வளோ லாபம் கிடைக்கும்னு ப்ராக்டிக்கல் பார்க்குறியா, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்
சரி சரி.
இவன் தான் ஆடு மேய்க்கிறவன்.
ஆமாம்.
இவன் தான் ஆடு மேய்ப்பான்.
ஆ ஆ
வயல் இருக்கு, புல்லு சும்மா தான் இருக்கு. அந்த வயலை கொண்டு விட்டுட்டு அப்படியே வயலையும் மாத்தமா இருக்கும், இதையும் மாத்தமா இருக்கும்.
ஆ சரி சரி. ஆ, ஒரு இன்கம் சைடில் பார்த்துறியா?
ஒரு கிறுக்கு தான் இதுவும் போத
ஆ, வீட்டில் எதிர்பார்க்க வேண்டாம்.
எதுவும் பார்க்க
ஆ, நம்மளே நம்மளாச்சு.
நம்மளே
இப்போவே லைஃப்பை ஸ்டடி பண்ணிடுறியா என்ன?
எல்லாமே பார்த்துக்கிடணும். நம்ம படிப்பும் பார்த்துக்கிடணும், இதையும் பார்த்துக்கிடணும், இதையும் விட்டுறக்கூடாது.
ஓ சரி.
நீங்க உடைக்கணும், நான் உடைச்சா ஆகாது.
கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
ஏன்னா 22,000 ரூபா.
22,000.
22.
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா கடைக்கு?
இது கடைக்கு, கறி கடைக்கு.
எந்த ஊருக்குண்ணா?
எங்களுக்கு ஏரல், ஏரல் பக்கத்தில் சேதோக்கியா கிராமம்.
ஏரல். இது இது வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்?
ரெண்டும் 25 கிலோ இருக்கும்.
25 கிலோ.
ஆமாம்,
அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு இதே 900 ரூபாய்க்கு மேலே விழுது.
900 ரூபாய் 1000. ஒரு கிலோ கூட இருந்தால் யோகம், இல்லைன்னா மாட்டி கணிப்பில் தான் வாங்கணும்.
வா, அப்படி கணிப்பில் தான் வாங்கிட்டு போகிறதா?
ஆமாம் ஆமாம்,
சரி சரி. ஆனால் நாட்டுக்கிடாவாக வெட்டுவியா?
இது நாட்டுக்கிடா, இது நாட்டுக்கிடா ருசியாக தான் இருக்கும்.
நல்லா கறி ருசியாக இருக்கும், பேர் வாங்கும், ஆனால் ரூபா கிடைக்காது என்ன?
ஆமாம், ரூபா கிடைக்காது.
சரி சரி.
சரி,
ரெண்டு கிடா 22,000.
22.
சரிண்ணா.
ஆமாம், இதான் வாங்கியிருக்கீங்களா?
அடிபட்டிருக்கு, அடிபட்டிருக்கு உங்களுக்கு.
ஆமாம், இதான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, அவ வாங்கியிருக்கோம்.
எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
அண்ணன் சொல்லாங்க நீங்க.
எவ்வளவு?
7 ரூபா.
7000த்துக்கு வாங்கியிருக்கேன். கிடாவாண்ணா?
கிடாய் கிடாய் கிடாய்
கிடா கோயிலுக்காண்டி வாங்கியிருக்கீங்களா?
கிடாய்.
சரி சரி. பல்லெல்லாம் போடல அப்படி தானே? ஆ, நீங்கள் வளர்த்து விற்றுருவீங்களா? ஆ சரி. வியாபாரி இல்லை அண்ணா?
15 இருக்கும், 15 இருக்கும்.
சும்மாடப்பா நீ வேற.
சரி. ஏன்னா ரெண்டு கிடா வாங்கியிருக்கீங்களா? என்ன விசேஷம்?
இது கோயிலுக்கு
கோயில் கூடையா? எங்கண்ணா?
குறிச்சிக்குளம் தாளையத்து பக்கம்.
குறிச்சி குளம். ஆமாம். என்னைக்குண்ணா?
வார செவ்வாய்க்கிழமை
வார செவ்வாய்க்கிழமை. அம்மன் கோயில் கூடையா?
அம்மன் கோயில்.
ஆமாம். ரெண்டு கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 21 சொன்னாங்க.
23,000. நீங்கள்?
21.
ஆ,
நாங்கள் இப்போ 17 முடித்தோம்.
ரெண்டு கிடா 17,000. கோயிலுக்காண்டி அமைஞ்சிட்டா உங்களுக்கு?
அமைஞ்சிட்டு அமைஞ்சிட்டு அமைஞ்சிட்டு.
ஆ சரி சரி. விலை இல்லை என்ன?
ஆமாம், விலை இல்லை.
ஆ, உங்களுக்கு நல்லா கோயிலுக்கு தக்கன நல்லா அமைஞ்சிருச்சு.
ஆமாம், நல்லா கறி சாப்பிடணும்னு அமைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அம்மனுக்கும் வெட்டிக்கலாம், நம்மளும் சாப்பிட்டுக்கலாம்ல.
ஆமாம். ஏன்னா இது வியாபாரிக்கு அந்த ரேட்டு சொல்லுவாங்களா, அதான் கேட்டேன்.
ஆமாம், சரி, நமக்கு அமைஞ்சிக்கிட்டு
ஆ ஆமாம். தோசை சிறப்பாக இருக்கும்.
சிறப்பு சிறப்பு தான்.
ஆ.
ஆமாம்.
வேண்டாம் வேண்டாம். ஹலோ,
அதை பற்றி நான் சொல்லலை.
கொடு.
நான் சொன்னதான் வாங்கிக்க, தப்பு இல்லை. அது மாற மாட்டேன்னு சொல்லிட்டு
அவன் வேண்டான்னு போறான்.
சொல்லு. பட்டம் தாரம்ட்டோம்ல.
அதான் உனக்கு நான் விரும்பி பின்ன வர்றது எதுக்கு வரேன்?
ஆ
அதுக்கு தான் வர்றது.
இல்லை இல்லை இல்லை, தாயத்தை போட்டு அடி
வேண்டாம், அதுக்கு நிற்க மாட்டேன். ஆயத்தை நிற்க மாட்டேன்.
போ. தாயத்தை போட்டு அடி.
பிச்சு சொல்லியாச்சு இல்லை, பிச்சு போட்டு வா.
தடல் தந்துருக்கேன் போ.
நான் நிற்க மாட்டேனே,
மாறி சொல்லிட்டு மாற மாட்டான். பட்டாம்ல எவ்வளோ தான் இதுதான்.
அது தெரியும். நிற்கணுமே, அவ்வளோதானா?
ஆ போ. மாறி மாறி பருமை தானே.
நின்னாலே பண்ண முடியும்.
இந்த மாதிரி போய்க்கா கொண்ட கொண்டா கொண்ட தாயத்தை போட்டு தட்டில் அடிச்சு போ.
அண்ணா, இது கிடா குட்டியா?
ரெண்டு கிராமம் தானே, நாலுமே கிராமம் தான்.
எவ்வளோ கேட்காங்க? எவ்வளோ என்ன எவ்வளோ கேட்டாங்க?
அதான் தெரியுமா இன்னைக்கு தெரியும். அவன் 8 ரூபாய் கேட்கான்,
ஆ, நீங்கள் எவ்வளோக்கு சொன்னீங்க?
நான் 10 ரூபா கொண்டு போங்க.
ஒரு 1000 ரூபாயில நிற்கியா?
ஆமாம், அவ்வளோதான்.
நான் சொன்னேன் கேட்க நிக்கல. இல்லை,
இது என்னண்ணா கிடா குட்டியா?
இது வந்து பிள்ளைப்பூர் வேலிமரி,
ஆ
இது கருத்த மாதிரி, நாட்டு மாதிரி.
ஆ கிடா.
கடாய் தான், எல்லாம் கடாய் தான்.
ஆ எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
13 ரூபா சொன்னேன், 11 ரூபானா கொடுப்பேன்.
ஆ ஆ வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரங்களும் சுமாராக தான் இருக்குது. இந்த வருஷம் வியாபாரம் கம்மி தான், ரேட்டு இல்லை.
ரேட்டு இல்லை அண்ணா.
வாங்குற மக்களும் கிராக்கியாக இருக்குன்ட்டு வாங்க மாட்டாங்க.
சரி சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99 44 88 48 51.
கடையும் சந்தை.
ஆமாம், கடையம். ஏ ரவி, 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம். 500 போச்சு. ஆமாம், நான் வண்டி கிளம்பிட்டா. நீ அங்கே கிளம்பி போதா, டிக்கெட் கொடுத்தோம்ல. ஆ ஆ ஆ 9500. ஏ, இதுல எனக்கு 500 போச்சு. அப்புறம் என்ன, நான் இன்னைக்கு நான் தந்தது உங்களுக்கு நல்ல வியாபாரம். ஆமா. ஏ இல்லை, அது சொல்லாங்க நீங்க. ஆ, அது ஆகாது, விட்டுருங்க விட்டுருங்க. ஏ, நான் உங்ககிட்ட இருந்து ஏ தர்றதுக்கு சொல்லலை. ஏ 500 போச்சு அதுல. ஏ அதுலேயே 500 போச்சு. கடவுளே, கிடைக்கும், கிடையாமலாம் இல்லை, கிடைக்கும், கிடையாமலாம் இல்லை. ஆ, வியாபாரத்தில் இல்லை, அந்த வியாபாரம் நான் வாங்கலை. எனக்கு தான் 500 போச்சு. எனக்கு தான் இப்போ 500 போச்சு பையா. 500 எனக்கு தான் போச்சு இப்போ. ஏ, இந்த 50 ரூபா வியாபாரத்துக்காக நான் வியாபாரம் பார்க்க, நான் இந்த 50 ரூபா வியாபாரத்துக்காக வியாபாரம் பார்க்க. நம்ம அது குட்டியானாலும் மொத்தமாக வச்சுக்கோங்க, அதுக்கு சொல்லலை. அந்த வியாபாரம்
எவ்வளோக்கு முடிச்சிங்கண்ணா கிடா?
9600.
9600.
ஆமாம், 500 ரூபா நட்டம்.
எதுவும் கிடைக்குமா உங்களுக்கு? அப்படியா?
இன்னும் நட்டத்துக்கு தான் வியாபாரம்.
வந்ததுக்கு நட்டமா?
எனக்கு நட்டம், சந்தை துட்டு வண்டி வாடகை எல்லாம் நட்டம்.
ஆ.
சரி.
எல்லாம் இலசம் பல்ல பிடிச்சி போயிரு.
எல்லாம் பல்லு சேர்ந்த ஆடு தானே இது வாட்டை ஒன்றும் இல்லையே.
எப்போ இந்த ஒரு ஆடு பல்லு விட்டு ஆடுதான்ப்பா. அது நான் தான் ஓப்பனாக சொல்ல, அந்த ஆடு ஒன்று விட்டு ஆடுதாங்கம்ல. விற்க பாரு, விற்க மட்டும் பாட்டுவான்.
கொடுக்குற சொல்லுங்க, எவ்வளோ சொல்லுங்க?
கொடுக்க மாதிரி தான் சொல்லியிருக்கு. அண்ணாச்சி மதிச்சு தான் சொல்லுது.
21,000 சொன்னா எப்படி?
அண்ணாச்சிக்கு எப்படி ஆகும்? அண்ணாச்சியை பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு வேளை அண்ணாச்சி கிடைச்சது, அண்ணாச்சி நீங்கள் ஒரு விலை மட்டும் வைங்க அண்ணாச்சி.
அதில் அண்ணாச்சி பற்றி தப்பு கிடையாது.
ஒருத்தப்ப சொல்லுங்க.
ஏன்னா அண்ணன் என்னென்ன கேட்க என்கிட்ட கேட்க நேரடியாக கேட்க சொல்லுங்க. கேளுண்ணே.
14 ரூபா கொடுப்போம்.
அப்படி அதை பற்றி என்ன கேட்க தப்பு ஒன்றும் இல்லை.
14 எப்படி?
கேட்ட அதெல்லாம் என்ன கேள்வி?
எவ்வளோ கொடுக்கணும்? ஆ
அது என்ன கேள்வி? கேள்வி
அப்படி கொடுக்கலண்ணா போனேன்.
வழக்கு கேட்டப்பா
அப்படி கொடுக்கல.
எங்க
அவன் வழக்க கேட்க, நீ கோயிலுக்கு கேட்க. அப்படி கொடுக்கல இதெல்லாம் கேட்காண்டான்.
நம்ம வாங்கி மாத்தி விற்கிறாரு.
அப்படி கொடுக்கலன்னு நீ கேட்காண்டாம்னே, உனக்கு ஆவானே,
ஏதோ இருக்கு அங்க இருக்கு, தெளிவா தான் இருக்கு.
உனக்கு ஆவாது.
விளையாக்கானப்பா எல்லாரும்.
நீ விடுனே, அவனுக்கு ஆவாது, நீ உனக்கு ஆவானே.
15 ரூபா கொடுப்பா இல்லையா?
இல்லைண்ணே,
எவ்வளோயா கேட்கிய நீங்க? எவ்வளோ பாக்கிய?
ஏன்னா 18 ரூபாய்க்கு கிடைக்க கொடுக்கலண்ணே. அவன் எங்க கேட்டுட்டு இருக்கான்?
18 ரூபாய்க்கு கேட்டாச்சா?
ஆமா, கீழே கேட்காண்டான்.
ஏன் 18 ரூபாய்க்கு கேட்காவலன்னா நீங்க என்ன கெடுக்கிய? 18 ரூபாய் வியாபாரத்தை.
நமக்கு தெரிஞ்சது எவ்வளோதான், நமக்கு தெரிஞ்சது எவ்வளோதான். சரி, 18 கேட்டாச்சுங்க.
ஏன்னா மனசாட்சி இல்லாமலா சந்தையா இருக்கட்டுமே, ஜூனியர் இருக்கட்டுமே, மடுவர் திங்க வந்து அவனுக்கு அவன்
ஏன்னா அவங்க ரெண்டு ஆடையா கேட்டாங்க.
இல்ல
ஆ அவர் கேட்டது ரெண்டு ஆடுக்கா ஒரு ஆடுக்கா? ஜோடி 18,000. ஜோடி 18,000 கேட்டார், நீங்கள் கொடுக்கல. இது அவர் கறிக்கு கறி கிடைக்கா?
நானும் போல போட்டோ நிற்க மாட்டா.
எடைக்கு இருக்கு, அவன் கேட்கட்டும், அவனால அவங்க வச்சு கேட்கான். 9 ரூபா கூட கொடுக்கணும்.
8 ரூபா என்ன கேட்டாங்க?
ஏய் 9 ரூபா இருந்தா வாங்கலாமா? ஏய் இங்கம்மா 9 ரூபா இருந்தா வாங்கலாமா? ஆ ஆடு ஜனாடு தான், அவன் ஏமாத்த ஒன்றும் தர மாட்டான். ஆ எவ்வளோ? 8க்கா? கேட்டாச்சு இல்லைடே, 8 வச்சு 8.5 வச்சு அவங்க அவன் கிட்ட வச்சு என்ன கேட்டான், நான் தூரம் வச்சு கேட்கேன். தரணுமே அவன் உங்கள்கிட்ட சொல்லுவான், நம்மகிட்ட இல்லை சொல்லுவான். 8 வச்சு 8.5 கேட்டாச்சு. இது என்ன மச்சான், என்ன ஜாமா?
9 மேல ஏதோ ஆகுமா?
சரி சரி ஓகே.
இடம் வரும்.
வரட்டும் வரட்டும், அண்ணன் வரட்டும். வராம இழுக்காங்க கடை.
குட்டி தான் இருக்கான்.
இந்த ரெண்டு
மாம்சி அவர்கிட்ட கேட்டாச்சும் 500 ரூபாய்க்காட்ட வந்து மல்லுக்கு நிற்காது. விலை சொல்லணுமா பிடிச்சிட்டு சொல்லணுமா?
கேட்டாச்சு தம்பி.
24 கேட்காம நான் 24 கூட 500 ரூபா ஒரு ஆள் சொல்லிட்டு கொண்டு
500 சக்கத்துல போயிடுச்சு.
ஏ கொண்டா கொண்டா, 24,500 கொண்டா கொண்டா கொண்டா
போங்க. அந்த பிடிச்சிக்கும்.
இந்தா இந்தா போட்டோம்.
கொண்டு வா கொண்டா போட்டு வெளியே போ.
10 விடு, 10 2.
இந்த அன்னைக்கு இந்த பிடிங்க, இந்த அன்னைக்கு இருப்பேன் பிடிங்க.
ரெண்டு கிடா 24,500 கொடுத்தீங்களா?
28,000 சொன்னேன், 24,500ன்னு கொடுத்தாச்சு.
எது கிடைக்குமாண்ணா உங்களுக்கு?
என்னமோ 10 200 500 கிடைக்கும், இல்லாமல் இருக்காது.
கிடைக்காம சொல்லி பார்க்க முடியாது ஐயா.
மொத்தம் 8 குட்டியும் சேர்த்து வாங்கினதுல பிரிஞ்சு போகுது.
ஓ சரி.
10 ரூபா வரையும் வாங்கினேன் போகுது.
ஆ
இன்னும் 2 கட்டை குட்டி கிடக்கு.
ஓ சரி. சந்தைக்கு எதுவும் கிடைக்கும்.
கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும்.
எல்லாம் பெருசாக பெரிய அளவு கிடையாது.
சம்பளம் இல்லாமல் இப்போ பெருசாக எதிர்பார்க்க முடியாது
ரொட்டேஷனை தான் எதிர்பார்க்கணுமா?
எங்களுக்கு.
ரொட்டேஷனை தான் எதிர்பார்க்கணும்.
ரொட்டேஷன் தான். ஒரு மாதிரி ஃபங்க்ஷன் இதுவாக வந்தால் கொஞ்சம் துட்டு கிடைக்கும். அது இருக்கா?
வரட்டு. வருது.
97 88.